ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலில் ஒரு ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம வெங்கடேஷ் வந்து போகி பண்டிகை பண்டிகைக்கு அன்னைக்கு ரத்னாவோட ஃபோட்டோ அவங்க துணிமணியெல்லாம் அரைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட அம்மா அப்பா வந்து, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அவ கூட சேர்ந்து வாழணும்னு தானே எங்களையே அடிச்ச அப்படின்னு போதோ, அவ கூட சேர்ந்து வாழ இல்லைப்பா, அவளை வச்சு நல்லா செய்யறதுக்கு தான், அவளை நான் சும்மா விட மாட்டேன், நான் கொடுக்குற டார்ச்சர்ல கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா இல்லாம போறா அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அப்படின்னு பார்த்து நம்ம பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சிஸ்டர், எப்போ ரத்னா என் வீட்டுக்கு வரப்போறா அப்படின்னதும், இங்க பாருங்க வெங்கடேஷ், ரத்னா உங்க வீட்டுக்கு வரமாட்டா, நீங்க தான் இங்க வரணும். அவ மனசை மாத்தி அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து அவ மனசுல இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறமா அவ கண்டிப்பா உங்க கூட உங்க மனைவியா உங்க வீட்டுக்கு வருவா அப்படின்னதும், கண்டிப்பா சிஸ்டர், நான் அவளுக்கு என்னெல்லாம் பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னுட்டு வெங்கடேஷ் போனை வச்சுட்டு மறுநாள் காலையில பொங்கல் அன்னைக்கு நம்ம ரத்னா வீட்டுக்கு வராங்க. ஆனா ரத்னா வந்து கடைசி வரைக்கும் நம்ம வெங்கடேஷ் முகத்தை பார்க்கவே இல்லை, ரொம்ப முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இதனால இதனால புரியாத பரணி வேற ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பொங்கல் எல்லாம் பொங்கி சாமிக்கு படைக்கிறாங்க. ஆனா ரத்னா வந்து எல்லாருக்கும் பொங்கல் கொடுத்துட்டு வெங்கடேஷ்க்கு மட்டும் கொடுக்காம விட்டுடுறாங்க. அப்போ பரணி தான் வெங்கடேஷுக்கு பொங்கல் கொடுக்குறாங்க. சோ எல்லாரும் முடிஞ்சதும் எல்லாம் முடிஞ்சதும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனா ரத்னா வந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு போகும்போது வெங்கடேஷ் போய் ரத்னா பக்கத்துல நிக்கிறாங்க. உடனே ரத்னா வந்து தள்ளி போயிடுறாங்க. எல்லா விஷயத்துலயுமே வந்து வெங்கடேஷை ஒதுக்கி வச்சுட்டே இருக்காங்க ரத்னா. சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாம் நல்லபடியா முடிச்சிருது. அப்படின்னு பார்த்து எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க. உடனே நம்ம பரணி வந்து, இங்க பாருங்க வெங்கடேஷ், இப்போ நீங்க திருந்துட்டீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்குது, அதனால நீங்க ரத்னாவுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா இந்த வீட்டுல நடந்து சண்முக மனசுலயும் ரத்னா மனசுலயும் இடம் பிடிக்கிற வழியை பாருங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னதும், கவலைப்படாதீங்க சிஸ்டர், உங்க ஆசையை நான் நிறைவேற்றுறேன். என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளையை இந்த உலகத்துல யாரும் பார்த்திருக்கவே மாட்டாங்க, நான் அப்படி நடந்துப்பேன் அப்படின்னதும், எங்களுக்கு இது போதும், நீங்க தான் நல்லபடியா ரத்னாவை பாத்துக்கணும் அப்படின்னதும் வெங்கடேஷன் சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கும் போதோ உடனே நம்ம சண்முகம் வந்து, இங்க பாருல பரணி, நான் இப்பவும் சொல்றேன், இந்த பொறுக்கி பயம் இல்லை, எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லை, நீ சொன்னேங்கிற ஒரு காரணத்தால மட்டும்தான் இவனை நான் என் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். முத்து பாண்டிக்கே நான் ஆயிரம் டெஸ்ட் வச்சேன், ஆனா அவன் ரொம்ப நல்லவன், இவனெல்லாம் முதுகுல குத்துறவன். இங்க பாருல, இப்போ எதிரிய மன்னிக்கலாம், ஆனா துரோகிய மன்னிக்கவே கூடாது. நமக்கு முத்துப்பாண்டி எதிரி இல்ல, அவன் இப்போ நல்லபடியா மாறிட்டான் மனுஷனா, ஆனா இவன் துரோகி, இவன் மிருகம், அதனால நீ சொன்னேங்கிற ஒரு காரணத்தால கூட்டிட்டு வந்திருக்க. இவன் மட்டும் நடிச்சு இல்ல வேற எது திட்டம் போடுறான்னு தெரிஞ்சுக்கு. இங்க பாரு, என் அம்மா போய் இருந்தாலே இடம், அதே இடத்துக்கு நானும் போய் இருப்பேன், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிறதும், டேய் ஏண்டா பொங்கல் அதுவுமா அபசகுணமா பேசிட்டு இருக்க அப்படின்னு பரணி சொன்னதும், இங்க பாரு, நான் பின்னால நடக்க போறதா சொல்லிட்டு இருக்கேன், நீ வேணும்னா இருந்து பாரு, இல்லையா ஒழுங்கா நல்லபடியா நல்ல மாப்பிள்ளையா நடந்துக்க சொல்லு அப்படின்னதும் உடனே பரணி இங்க பாரு, அதான் நான் சொல்றேன்ல, நான் சத்தியமா சொல்றேன்டா, வெங்கடேஷ் திருந்திட்டான், கண்டிப்பா நம்ம ரத்னாவை நல்லபடியா பார்த்துப்பான், நீ பொறுத்திருந்து பாரு அப்படின்னதும் பாப்போம், கொஞ்ச காலம் தானே நான் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள நல்லவனான்னு நிரூபிக்கட்டும் அப்படின்னுட்டு நம்ம சண்முகம் அங்கிருந்து போனதும் போடா போ, நீ பாருடா இப்படி ஒரு மாப்பிள்ளை இல்லைன்னு தான் சொல்ல போற, நீ தான் என் காலில் விழுந்து விழுவ, என் தங்கச்சியை ஏத்துக்கோ ஏத்துக்கொண்டு அந்த அளவுக்கு நான் பாடா படுத்து வேண்டா உன் தங்கச்சிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா இந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரத்னா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப தங்கச்சிங்க எல்லாருமே போறாங்க. என்னாச்சுக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கிறது, இவன் வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு நிம்மதியே போன மாதிரி இருக்குடி அப்படின்னு சொல்லி ரொம்ப